தோசை ஊற்ற போறோம். இப்போ வந்து மூணாவது தோசை ஊற்றியாச்சு. மூணாவது தோசை என்னன்னா பொடி தோசை. ஃப்ளேம் கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. பொடி அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி விட்டுக்கோங்க. ஏங்க உங்க வீட்டுல பொடி வெள்ளை கலர்ல இருக்குன்னு கேட்காதீங்க. கொஞ்சம் பருப்பு வறுபடல, அதனால கொஞ்சம் வெள்ளையாவே இருக்கு. பொடி தோசைக்கும் நல்லெண்ணெய் தாங்க நல்ல காம்பினேஷன். நீங்க நெய் ஊத்துறதுனாலும் ஊத்திக்கலாம். நான் நெய் தான் ஊத்துறேன். ஏன்னா நான் எடுத்து வச்சிருந்த நெய் நிறைய இருந்ததுனால அதையே எல்லாத்துக்குமே நான் வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு அப்படியே கொஞ்சமா அப்படியே நெய் வந்து ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிக்கோங்க. பொடி சட்னி, அதாவது மிளகா சட்னி, இது மாதிரி பருப்பு துவையல், அதாவது பருப்பு பொடி, அப்புறம் பருப்பு பொடி, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நல்லெண்ணெய் தான் சரியான காம்பினேஷன். நெய் வந்து நம்ம வீட்டுல மேக் பண்ணும்போது அதோட வாசம் நல்லா இருக்கும். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் 1 லிட்டர் வாங்கினாலும் எனக்கு ஒரு மாசம்லாம் பத்தாது நல்லெண்ணெய் மட்டும். ஆனா சமையல் எண்ணெய்லாம் ஒரு மாசத்துக்கு எனக்கு 1 லிட்டர் 1.5 லிட்டர் தான் ஆகும். நல்லெண்ணெயும் அதே தான் ஆகும். அதை நான் சாப்பிட்றதுக்கு மட்டுமே. நல்லா ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே இது ஃபுல்லாவே நீங்க இது மாதிரி தேய்ச்சி விடுங்க, அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும். வந்து ஃபுல்லாவே தேய்ச்சி விட்டாச்சு. அதே மாதிரி நல்லா பொரியட்டும். நல்லா மொறு மொறுன்னு இந்த இடம்லாம் மெரூன் கலர்ல வரணும். அப்படிதான் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. திருப்பியாச்சு, எடுத்தாச்சு. ஓகே. சரிங்க. நம்ம ரெடி பண்ண அந்த தோசை ரெடி. நம்ம ரெடி பண்ண 5 வகையான தோசை ரெடி. ஃபர்ஸ்ட் ஊத்துன நெய் ரோஸ்ட், தக்காளி தோசை, இது வந்துட்டு அந்த பொடி தோசை, இது வந்து பூண்டு தோசை, ஆனியன் தோசை. 5 வகையான தோசை ரெடி. இதுக்கு காம்பினேஷனா தேங்காய் சட்னி சூப்பரா இருக்கும். அடுத்த வீடியோல வேற ஏதாவது டிஃப்ரெண்டா வேணும்னா சொல்லுங்க, அதையும் செஞ்சு நம்ம வீடியோ பண்ணலாம்.
Okay, bye bye.
Okay friends, bye.
சும்மா அப்படியே மேலால ஒரு
இப்படி ஊத்திட்டு வரவா? இப்படி
ஏதோ ஒரு சைடு ஊத்திட்டு வா.
இப்படி ஊத்துனாதான் தெரியும்.
சும்மா கொஞ்சமா. ஆ, போதும் போதும்.